Smart policing for smart city அப்படிங்கிற ஒரு டேக்லைனோட கோவை மாநகர காவல்துறை சரகத்திற்குட்பட்ட ஸ்மார்ட் சிட்டி பகுதிகளில் ரோந்து பணியை எளிதாக்குவதற்காக கோவை நகரில் உள்ள குமரகுரு இன்ஸ்டிடியூஷன்ஸ் அங்குள்ள மாணவர்களுடைய உதவியுடன் இந்த தானியங்கி battery operated three wheeler patrol vehicle patrol bike அறிமுகப்படுத்துகிறோம் இன்றைக்கி. இது வந்து ஒரு பைலட் பேசிஸில் இப்போது பண்ணி பார்க்குறோம். இது ரேஸ் கோர்ஸில் இன்றைக்கி அறிமுகப்படுத்தி காவலர்கள் அதை ரோந்து பணிக்கு பயன்படுத்துவார்கள். இது எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை பொறுத்து கோவை மாநகரில் உள்ள ஸ்மார்ட் சிட்டி ஏரியாக்கள், Valankulam area, Ukkadam smart city area, அதே போல் ஆர்எஸ்புரம், குறிச்சி ஸ்மார்ட் சிட்டி ஏரியா, இது மாதிரி எல்லா பகுதிகளிலும் மொத்தம் ஆறு இடங்களில் ஆறு வாகனங்கள் நம்ம அறிமுகப்படுத்தலாம் என்று உத்தேசித்திருக்கிறோம். இதனுடைய பயன்பாடு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை பொறுத்து மற்ற பகுதிகளிலும் விரிவுபடுத்தப்படும். இதில் குமரகுரு இன்ஸ்டிடியூஷன்ஸில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப திறமையாக இதை அவங்களா வடிவமைத்து அவங்களா இதை உருவாக்கி இருக்கிறாங்க. இதில் ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக இதை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம், அதே போல் ஃப்ளாஷிங் லைட்டு, ஃப்ளாஷ் லைட்டு, இது எல்லாமே ஜிபிஎஸ், அதோடைய லொக்கேஷன் தெரிஞ்சுக்கிறது ஜிபிஎஸ், இது எல்லாமே இருக்குது. அதாவது ஒரு நல்ல ஸ்மார்ட் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லலாம். சொன்ன மாதிரி smart patrolling or smart policing for smart city அப்படிங்கிற இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இது மக்களுக்கு பயனுள்ளதாக, காவல்துறைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
இவி ஆட்டோஸ் நம்ம இதுக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ணிருக்கோம் சார்.
எஸ் எஸ்
அதுக்கெல்லாம் எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குங்க சார் போலீஸ்?
நல்லா நல்லா இருக்குது. ஏன்னா வந்து சின்ன சின்ன தெருக்கள்லாம் வந்து ரோந்து பணி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ரொம்ப யூட்டிலிட்டி அதிகமாகவே இருக்குது. திடீர்னு பொதுமக்களுக்கு ஏதாவது உதவி செய்வதற்காக, ஈவன் விபத்தில் அடிபட்டவங்களுக்கு முதலுதவி செய்வதற்கோ இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து செல்லவோ, இது மாதிரி பல்வேறு வகையிலையும் அது உதவியாக இருக்குது.
Uh, So thanks for coming, for your presence here. Uh, So we are here to launch our new vehicle, which is a patrolling vehicle for especially for the police patrolling. So இந்த வெஹிக்கிள் எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா, நான் குமரகுருவோட student, twenty to twenty four batch student, mechanical engineering. So the we batch of students from research cell. So குமரகுருவில் வந்து ஸ்டூடெண்ட் இனிஷியேட்டிவ் ப்ரோக்ராம்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதில் ஒன் ஆஃப் the forum வந்து ரிக்னு சொல்லுவோம். ஸோ ரிக்கில் வந்து research and innovation and design அந்த மாதிரி ஃபோரமில் தனித்தனியாக ஒர்க் பண்ணுவோம். ஸோ அதில் ஒன் ஆஃப் the டிசைனாக ஆரம்பித்த ஒரு ப்ராஜெக்ட் ட்ரைக் டூ பை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெஹிக்கிள். ஸோ இந்த வெஹிக்கிள் வந்து எதுக்காக நாங்கள் ஆரம்பிச்சோம்னா, எங்கள் கேம்பஸ் வந்துட்டு அஹ், பெரிய கேம்பஸ். ஸோ அந்த கேம்பஸில் செக்யூரிட்டி சூப்பர்வைசர்ஸ், மேனேஜர்ஸ் அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப அஹ், அந்த கேம்பஸ் ஃபுல்லாக அவங்களோட ஒர்க்காக நடந்துட்டு இருப்பாங்க. ஸோ நாங்கள் அந்த ப்ராஜெக்டை ஒரு ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்டாக நாங்கள் கன்சிடர் பண்ணி, ஸோ கேம்பஸ் ஃபுல்லாக அவங்க பேட்ரோல் போகிறதுக்காக ஒரு ரோந்து வெஹிக்கிளாக நாங்கள் ரெடி பண்ணோம். ஸோ அப்படி பண்ணி ரெடி பண்ண ஒரு ப்ராஜெக்ட் இப்போ அது ஒரு ப்ராடக்டாக நாங்கள் கன்வெர்ட் பண்ணி, ஸோ நான் இங்கே கேம்பஸில் ஒரு அஞ்சு வெஹிக்கிள் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ கேம்பஸில் இருக்க இப்போ security officers, supervisors, senior managers அவங்க எல்லாருமே பேட்ரோலிங் வெஹிக்கிள் மூலியமாக அவங்களுடைய ஒர்க்கை சுலபமாக முடிக்க முடிய முடிக்க முடிகிற அளவுக்கு அந்த ப்ராஜெக்டை ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபினிஷ்டு ப்ராடக்ட்டை எங்களால் கொண்டு வர முடிஞ்சது. ஸோ ஒரு கேம்பஸ்க்குள்ளே இருக்கிற ஒரு ப்ராடக்ட்டை, ஸ்டூடெண்ட் பண்ண ஒரு ப்ராடக்ட்டை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து மக்களுக்கு சேவை செய்கிற மாதிரியான ஒரு ப்ராடக்டாக கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு ஆரம்பித்த ஒரு இனிஷியேட்டிவ் தான் இந்த ப்ராஜெக்ட். ஸோ இதில் நாங்கள் கமிஷனர் சாரோட டிஸ்கஷன் பண்ணப்போ, ஸோ போலீஸ் பேட்ரோலிங் இந்த மாதிரி பார்க் ஏரியாஸில், ரேஸ் கோர்ஸ் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல போலீஸ் பேட்ரோலிங், பீப்புள்ஸ் நிறைய பேர் நடந்து போயிட்டு இருக்கப்போ அவங்கள பேட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பேட்ரோலிங் வெஹிக்கிள் தேவைப்படுன்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஸோ அதில் we have initiated the first pilot model, which is Trike two Pi அப்படின்ற ஒரு வெஹிக்கிள். ஸோ இந்த வெஹிக்கிளில் வந்துட்டு இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இண்டிவிஜுவல் வீலுக்கும் சஸ்பென்ஷன் சிஸ்டம் கொடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து பிளைன் டெரைனில் தான் ஓட்ட முடியும், அஹ், அஹ், சமமான நிலையில தான் ஓட்ட முடியும், ரோட்டில் இருக்கிறதுல ஓட்ட முடியும் அப்படின்ற மாதிரி இல்லை. மண் ரோடு, தார் ரோடு, எல்லா டெரைன்லையும், ஆல் டெரைன் வெஹிக்கிள், ஆல் டெரைன்லையும் நம்மளால் அந்த வெஹிக்கிளை நம்மளால் ஓட்ட முடியும். ஸோ அப்படி இருக்கிற இந்த வெஹிக்கிளில் நம்ம சிங்கிள் டைம் சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ஒரு சார்ஜில் நம்மளால் ட்ராவல் பண்ண முடியும். ஸோ ஒரு சார்ஜ் ஒரு ஒரு பேட்டரி ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு two and half hours time எடுக்கும். அண்ட் இதோட மெயின் பர்பஸே வந்து பேட்ரோலிங் பர்பஸ் அப்படின்றனால இதோட மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து டுவெல் கிலோமீட்டர் பெர் ஹவராக நம்ம வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி இது ரெடி பண்ணது இதோட ஓவரால் காஸ்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் நமக்கு வந்திருக்கு. R and D cost, I mean ப்ராடக்ட்டோட final cost வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வந்திருக்கு. ஸோ இதோட ஆர்என்டிக்காக அரௌண்ட் சிக்ஸ் மந்த்தில் டூ டூ லேக்ஸ் வரைக்கும் நம்ம ரெடி பண்ணி இதை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணது குமரகுரு இன்ஸ்டியூஷன். ஸோ அது போக வந்து இது போக இதை ஃபர்தராக நம்ம டெவலப் பண்ணுறதுக்காக பேட்ரி அண்ட் மோட்டர்ஸ் எல்லாம் நிறைய ஆர்என்டி தேவைப்படும். ஸோ ஸ்பெசிஃபிக்காக நிறைய எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு புது வகையான வெஹிக்கிள் ஆரம்பிக்கிறதுக்கு தனியாக ஆர்என்டி ரிசர்ச் நிறைய பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கும். ஸோ அதுக்காக அரௌண்ட் சிக்ஸ்டி லேக்ஸ் கிட்ட ஒரு பேட்டரி செட்டப் லேப். ஸோ கம்ப்ளீட்டாக நம்ம ஒரு செல், சின்ன லெவல் செல் வாங்கி அதை நமக்கு தேவையான கஸ்டமைஸ்டு வோல்டேஜில் நம்ம பேட்டரி பேக்கை ரெடி பண்ணி, ஸோ அந்த பேட்டரி பேக்கை ஃபுல்லாக நம்ம டெஸ்ட் பண்ணுற அளவுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் நம்ம குமரகுருவில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மூலயமா நாங்கள் அந்த ஃபெசிலிட்டி யூஸ் பண்ணி கம்ப்ளீட் பேட்டரி பேக்கவே குமரகுருலேயே நாங்கள் இன்ஹவுஸாக நாங்கள் பேட்டரி பேக் ரெடி பண்ணியிருந்தோம். அண்ட் அதில் அது மூலயமா ரெடியான ஒரு வெஹிக்கிள் தான் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அப்படிங்கிறது. ஸோ இப்போது இந்த ப்ராடக்ட் இது ஒரு ப்ராடக்டாக வந்திருக்கு. இப்போது கமிஷனர் சார்கிட்ட நாங்கள் பேசி ஒரு வெஹிக்கிள் இப்போது ட்ரையலுக்காக வச்சிருக்கு. அண்ட் இது போக ஃபர்தராக பத்து வெஹிக்கிள் வரைக்கும் கோயம்புத்தூரில் இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அண்ட் இது போக காலேஜ் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இது ஃபர்தராக ஒரு கம்பெனியாக ஒரு ஸ்டார்ட் அப்பாக எடுத்துகிட்டு போய் ஸ்டூடெண்ட்ஸ் இனிஷியேட்டிவாக ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு சப்போர்ட்டிவாக பண்ணுற மாதிரி ஸ்டூடெண்ட் இனிஷியேட்டிவ் ஸ்டார்ட் அப்ஸ் அப்படின்ற ஒரு ஒரு ஃபோக்கஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். So Kumaraguru is ready to Support us for the implementation of this project throughout this Tamil Nadu. So கோயம்புத்தூர்னு இல்லாமல் அடுத்த uh, சென்னை, திருச்சி அந்த மாதிரி இடத்துல மற்ற இடங்களில் ஒர்க் பண்ணுறதுக்காக they are ready to support us. So we are working together. Thank you.